பாட்டிமா, இது பழம் எவ்வளோ பாட்டிமா?
காயப்பா இது கூட 20 ரூபா.
இதோ இது பழம். சரி, எனக்கு ஒரு 100 ரூபா கொடுங்க. வியாபாரம் எப்படி போகுதுன்னு
ஐயோ, வியாபாரமே இல்லை. நான் தம்பி 3 நாளே காய் போட்டு உக்காந்துக்கிறேன்.
அப்படியா? காலைல வியாபாரமே இல்லையா?
ஆமாம்,
ஆ
வியாபாரம் எப்படின்னா ஓடின வரையும் ஓட காய் வேலை ஏறி போச்சு அதிகமாக. எப்படி என்ன பண்ணுவேன்?
சரி.
37 ரூபா போடுறான். நீ எவ்வளோ விற்ப? 3 ரூபா மேலே வச்சு 40 ரூபா போடுறான்.
3 ரூபாய்க்கு என்ன லாபம் இருக்குது வெயிலில்?
அவ்வளோதான், அதுக்கு மேலே செய்ய முடியாது. அளவுக்கு பார்க்க வேண்டியதுதான்.
என்னங்க?
ஓடனா ஓட வச்சு ஓட, அதுக்குன்னு உக்காந்துருந்தா சாப்பிட முடியாது. ஒரு ரூபாய்க்கு வழி கிடையாது.
ஆ
இதையெல்லாம் போட்டு ஒரு ரெண்டாக வந்தால் இதே பொண்ணுக்கிட்டேருந்து அங்கேருந்து இங்கே தரணும்.
ஆ
அது 50 காய் எத்தாந்துனா கூட 100 ரூபா ஆட்டோவுக்கு. இந்த வியாபாரத்தை பண்ணி தான் நான் சாப்பிட்ணும். இப்போ வருமானம் தான் சாப்பிட்லாம்.
சாப்பாடு இந்த காயெல்லாம் விற்றா தான் சாப்பாடு.
ஆமாம், இதில் போட்டால் தான் சாப்பாட்டுக்கா, இல்லாட்டா வழி கிடையாது. காய் சாப்பாடு கிடையாது. மத்தியானம் தான் வச்சுக்கிறேன் சாதம். அதை 2 ரூபா துண்டு 2 ரூபா வீட்டுக்கு எடுத்துப்போம்.
சரி, இந்தாங்க வச்சுங்க செலவுக்கு.
ஏன்பா
என்னால் முடிஞ்சது. நீங்கள் வந்து காய் இறக்கிங்க.
ஆ
என்ன இதுக்கெல்லாம் கண் கலங்கினா எப்படி? விடுங்க விடுங்க. எங்களை மாதிரி பேரங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க ஊருக்குள்ளே. உங்களை உதவி பண்ண வர மாட்டாங்களா என்ன? சொல்லுங்கள். கவலைப்படாதீங்க. என்ன இதுக்கெல்லாம் அதுதான் எப்படி? ஏதோ கஷ்டப்படுறீங்க. ஆயா பேசுகிறான்னு வந்தால் நீங்கள் கண்ணு கலங்குறீங்க. விடுங்க, அழுவாதீங்க.
போயிட்டு
சிரிங்க, சிரிச்சாதான் போக முடியும். சிரிச்சிங்கன்னா எனக்கு சந்தோஷமாக இருக்கும்.
வா. இன்னும் சாப்பிடல.
ம் சாப்பாடு வரட்டா?
அதான் வானாம்பா, நீ போய் சொன்னால் சாப்பாடு தான் எடுத்தாந்துக்கிறேன் கொஞ்சமாக சாதம்.
வாங்கிட்டு வரேன் சாப்பாடு. உங்களுக்கு வாங்கிட்டு வரவா சாப்பாடு?
வானாம்பா, அது போதும்.
நான் வாங்கிட்டு என்ன சாப்பாடு வேணும்? பிரியாணி சாப்பிட்றீங்களா? ஆ, வாங்கிட்டு வரட்டா?
ம் சரி, சாப்பிடுவோம் போ வாங்கி.
நான் வாங்கிட்டு வரேன். சரியா? பிரியாணி இருக்குது, நான் சாப்பிட்றேன், நீங்கள் சாப்பிடுங்க.
ம் சாப்பிட்றியா?
வரட்டுமா?
ஆ சரி, போயிட்டு வா.
போயிட்டு வரேன்.